மேல அடுத்து கேப்டனாக களமிறங்குறாங்க. டாஸ் வின் பை தெரிக்கும் தோட்டம் கூமாப்பட்டி கபடி வீரர்கள் மற்றும் தும்மநாயக்கன்பட்டி கபடி வீரர்கள் அனைவரும் வைத்து அவங்களுக்கும் சிறப்பு பரிசு வழங்கப்படும். அந்த இதுல வந்து மகராஜபுரம் ஒரு 2 டீம் இறங்குறாங்க, கூமாப்பட்டில இருந்து 2 டீம் வர்றாங்க, தும்நாயக்கம்பட்டில இருந்து ஒரு டீம், மொத்தம் 5 டீம் அன்னைக்கு விளையாடுறாங்க. ஸோ இன்றைய ஆட்டத்தை விட இங்க 3வது நாள் ஆட்டத்துக்கு வந்து நம்ம வந்து அதிகமா வந்து ஆள் வந்து சேர்ந்து அவங்களுக்கு வந்து உற்சாகம் அளிக்கணும். நாளைக்கு கம்பல்சரி எல்லாரும் வந்துருங்க. அனைவருக்கும் பரிசு வழங்கப்படுகிறது வெற்றி பெற்ற டீமுகளுக்கு.
உட்கார்ந்து காலுக்கெல்லாம்
டீ அதுக்கப்புறம் ஜூஸ் ரெண்டு வழங்கப்படும்.
எங்க வீட்டுல 4 பேர் உட்காந்துருக்கோம்ப்பா.
போகும்போது 100 ரூபா சம்பளத்தை வாங்கிட்டு போயிரு பாரு கட்டுக்கு. இவர் அஜரத் அவருக்கு ஒரு பாயிண்ட். உதயகுமார்
அஜாத் ரொம்ப நேரம் ஃபார்ம் இல்லாம வந்தாரு, இப்பதான் ஃபார்முக்கு வந்திருக்காப்ல.
ரெண்டாவது மூணாவது மேட்ச்ல ஃபார்ம் ஆயிட்டாரியா.
ஆர்கனைசர் புடிங்க,
ஆர்கனைசர் போட்டு விட்டுரு விட்டுரு. 2 பாயிண்ட்ஸ் தெரிக்கும் தோட்டா.
ஆர்கனைசரை பிடிக்கவே மாட்டீங்களேப்பா. நான் இறங்கினா பிடிப்பேன்னு நினைக்கிறேன்.
இறங்கி வச்சாங்க.
அடுத்த மேட்ச் இறங்கிட வேண்டியதேன்.
நீ இறங்கியா? நீ இறங்குனீன்னா உனக்கு எல்லா ஸ்பான்சர் நானே பண்றியா?
டவுசர் மட்டும் இல்ல,
ட்ராக் சூட் கூட போட்டு இறங்கியா? Bonus point இரும்பு
number 1 டவுசர் 2, 3ல இருந்து 2க்கு இறங்கி தம்பி. இந்த டவுசர் கழட்டி விடுங்கய்யா. புடிங்க பாப்போம்.
தம்பி கேப்டன் அவரு. அடுத்த அப்புறம் நீ உள்ள இறங்குனீன்னா உன்னை வச்சு செய்வார் பாத்துக்கோ. பாக புடிச்சிட்டாங்கய்யா.
ஏ எல்லாம் அவுட்டு.
1 பாயிண்ட் ரைடர் அவுட்டியா. 1 பாயிண்ட் இரும்பு குதிரைகள்.
என்ன அந்த பக்கம் போற? அந்த பக்கம் இல்லப்பா.
இறங்கலையா? அலிபாஸ் அக்கௌண்ட்ல ஒன்னும் ஓபன் பண்ணல. அலிபாஸா புடிச்சு ஓபன் பண்ணியா?
புரிய புரிய.
இல்லாட்டி ஸ்டேட் பேங்க்ல கூட ஓபன் பண்ணிடு நாளைக்கு. ஆகா கால் எடுக்க. தௌஃபிக்கு 2 பாயிண்ட்.
கேப்டன் வர்றாரு, வர்றாரு.
கேப்டன் தான் வராரு, வெற்றி தர போறாரு.
பூரா தூசிதையா. இந்த பக்கம் என்ன சாமியை காணோம்.
நான் மறுபடியும் அதே ரைடு தான் வரேன். புடிங்க, ஒரு தடவை பிடிச்சிட்டா தான் அடுத்து வரமாட்டாப்ல.
ஆமா
பிடிக்கிறதுக்கே பயப்படுறீங்களே.
வடக்கியா
நான்லாம் போனேன்னா ஒரே டயத்துல 5 வரையும் காலி பண்ணிடுவேன்.
வாயிலே நல்லா வடை சுடுறையா நீ. அந்த ஆளு யாரு பிடிச்சாயா? அலிபாசாவா? அஸ்லாம் அஸ்லாம்
நேற்று அப்துல்லா ஒன்றும் போட முடியாது. தம்பி தம்பி நல்லா விளாடுறோம், கப்பு வாங்குறோம், கல்யாணத்தை முடிக்கிறோம், கப்பை வச்சு கல்யாணம் விட்டுறாத.
அஸ்லாம் 2 பாயிண்ட போட்டியா?
ரோலக்ஸ்
பிடிச்சார்ல? ஆகா, அவன் ஃபர்ஸ்ட் பிடிச்சது வந்து 1ஆம் நம்பர் தாஜியா. தாஜ் தான் டேக்கிள், டேக்கிளான் தாஜ் தாஜ் தாஜ். அதுக்கப்புறம் தான்
ஆதம பிடிக்கிற ஆளுக்கு 50 ரூபா.
ஆலம் டேக்கிள்.
எனக்கு ஒரு சந்தேகமா இருக்கு, ஆதம் கல்யாணம் ஆயிடுச்சா? நல்லா சூப்பரா வர இன்னும் இன்றும் இளமை, என்றும் இளமை, எப்போதும் இளமை,
கை உடஞ்சிருச்சா?
எங்கெங்கும் இளமை.
போன மேட்ச்.
தம்பி அம்மான் அடிச்சுடு ஆதம்.
அம்மான் இல்ல தானிஸ் வந்துட்டாரு. அண்ணன் தம்பி இப்ப 2 பேரு பிரதர்ஸ் இறங்குறாங்கப்பா.
ஏ தயாரா இருக்காப்ல அந்த சைடு போதும் வந்துரு. எனக்கு கொடுக்கலப்பா போனஸ்.
எத்தனை பாயிண்டியா? 3 பாயிண்ட், 3 பாயிண்டியா? பதக்கத்தி முகமது அப்ரார். ஆகா, 1 2 எத்தனை?
சூப்பர் சூப்பர்யா.
1 பாயிண்ட்.
எத்தனை நாள் தான் சார்ஜ் புடிச்சுக்கிட்டே இருப்பாப்ல.
தாஜ்னே நல்லா
புள்ளிமான்
புள்ளிமான் அம்மானு அம்மான் தம்பி 2 பேரும் ஒரே டீம் விளாடுறாங்கய்யா. யார் யாருக்கு லீடுல இருக்கா? இரும்பு குதிரை 6 போனஸ். இதோட இரும்பு குதிரை 7, தறிக்கும் தோட்டம் 9, 7 9.
ஆதம் முடிக்கிற ஆளுக்கு 50 ரூபா காலையில் 9 மணிக்கு வழங்கப்படும்.
கரெக்டா அந்த கருப்பு கலர்ல லாக் பண்ணுங்க. அந்த அவரே போட்டிருக்காரு. அவரு
ஆர்கனைசர் பயப்படாதீங்கப்பா, நான் இருக்கேன், நான் பாத்துக்கிறேன்.
காலை பிடிச்சா உட்காந்துருவாரு.
ஆமா,
பிடிக்கல மாடு, பிடி மாடு இல்ல.
மாடு வெற்றி பெற்றது.
பரிசை வந்து கமிட்டிட்ட வாங்கிக்கோங்க. மாட்டின் உரிமையாளர் ஈசா இங்க வா, அண்ணன் விளையாடு.
என்ன ரைடர் கபடி விளையாடுறாரா? உள்ள இருக்கிறவங்க சூப்பர் தம்பி.
அப்துல்லா அப்துல்லா ஆஹா ஆஹா இல்ல சரி விட்டுருங்க விட்டுருங்க. ஊதியாச்சு. விசில் 2-3 டைம் ஊதியாச்சியா?
தம்பி கடுமையான முயற்சியில என்ன செய்ய, கோடு இந்த பக்கம் போட்டாங்க, இந்த பக்கம் போட்டு
அப்துல்லா டான்சிங். ஆஹா இல்லடா, அவ்வளோ முடிஞ்சு.
All out.
All out. இரும்பு குதிரைகள் ஆல் அவுட்டு. அக்கிமே வீடியோ ஆன் பண்ணிடியா? ஆன் பண்ணாம வெறும் செல்ல மட்டும் காமிச்சிட்டு இருக்க.
சார்ஜ் இருக்கா?
லேடி சிக்கன் தட்டு வாங்கிக்கோ
ஏ இந்த விட்டா விட்டுறாங்க தம்பி.
தம்பி. ஆஹா குட்டி சிங்கத்தை தூக்கிட்டாங்க. விட்டுருங்க விட்டுருங்க. ஏன்னா ஈசா தூக்கி அங்கிட்டு எரிஞ்சுக்கிட்டு இருக்காரு.
அசர்த்து ஃபார்முக்கு வந்துட்டாப்ல.
ஆமா அசத்து ஏதோ துவா ஓதிட்டாராங்க. சொல்லிட்டியாமா?
ஏ தாச்சா பிடிங்க தம்பி. தாச்சா பிடிக்கிற ஆளுக்கு 50 ரூபா காலையில் 9 மணிக்கு வழங்கப்படும்.
அந்த புடிச்சிட்டியாமியா? சாபிக்கு ரெடியா கொடுத்துட்டா.
தம்பி காலையில் 9 மணிக்கு வந்து வாங்கிக்க.
நேரம் நேரம் அவங்க வீட்டுல வந்து கதவை தட்டுறா நீ.
நான் நாளைக்கு வேலைக்கு போயிருவேன்ப்பா, வந்து தட்டிடாத. ஏற்கனவே காலையில இருந்து தட்டிக்கிட்டே இருக்கான் வரிசையா. ஆமா ஆமா
இரும்பு குதிரை 8, தெரிக்கும் தோட்டம்
முடியுங்க தம்பி, விடாதீங்க.
14, தெரிக்கும் தோட்டம் 14, 8 14, 6 6 பாயிண்ட் தான் டிஃபரெண்ட்.
புடிங்க, தவப்பிங்க தவப்பிங்க, புடிங்க.
கொடுத்துடலாம்.
புடிச்சிடலாம் தம்பி, புடிச்சிரு.
தாஜ தாஜ் இல்ல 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 சொல்ல சொல்லிருக்கேன், அடிக்கடி பேர் சொல்ல சொல்லிருக்கேன்.
சீன் தாச்சு,
கேப்டன் தாஜியா?
சீன் தாச்சு. அம்மானே ஒரே டயத்துல 4 பேரை தூக்கியா
அலிபாசா டீம் நிலைமை ரொம்ப மோசமாக இருக்கு.
தூக்க முடியாது. பாப்பம்பட்டி அணி பரிதாப நிலையில் உள்ளது. அந்த அணியை காப்பாற்ற அந்த அணியின் கேப்டன்.
அணியின்
ஏ ஆகாம பிடிக்கிற ஆளுக்கு 50 ரூபாப்பா. 9 மணிக்கு வந்துடலாம் காலையில. ஏ என்ன ஏ பிடிங்கயா, ஏ காலை பிடிங்க தம்பி. எவ்வளவு சொல்லி கொடுத்தாலும் பிடிக்க மாட்டீங்க. சாபி விடாத, 3 முறை தொட்டு ஓடி வந்துரு வந்துரு வந்துரு. சூப்பர் தம்பி, சூப்பர். கலக்கிற மச்சி, கலக்கிற.
Time out.
ஆமிதை தூக்கிறேன்.
பழுக்க அடைச்சிட்டாங்க.
ஏ ஒரு நிமிஷம், டயத்தை கடத்துறாங்க. யாரோ தூக்குங்க, சும்மா தூக்குங்க, டயத்தை வேஸ்ட் பண்ணாதீங்க.
மக்களின் வேண்டுகோள், ரஹீம் ரைடு போகணுமா? அவன் போக மாட்டேனா? ஆகா, உள்ளே வைக்க விடாதீங்க, தூக்குங்க.
இல்ல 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 இல்ல, பல்க வைக்க விடாதீங்க.
வழக்கு இல்லாம தூக்குங்க ஆள.
ஏ அடி அடி, சூப்பர் சூப்பர் தம்பி, சூப்பர் சூப்பர்.
அவ்வளோ சூப்பரு சூப்பர். ஓடி வா ஓடி வா.
ஆமா,
ரைடு அப்படியே போங்க.
ஏ தாத்தா புடிங்க.
3 பாயிண்ட் புடிச்சிடலாம்.
உள்ள போய் புடா.
புடிச்சிடலாம். ஆடாச்சா 4 பாயிண்ட். என்னையா
ஏ அம்மானே,
அம்மாடே ஒரு 4 பாயிண்ட் கொடுத்துருக்க.
டக்கு டக்குன்னு டைம் முடிச்சா.
Last idea.
சீக்கிரம் சீக்கிரம். ஏ 4 வரை அவுட் ஆக்கு. சரி, ஏ அடுத்த டீம் ரெடியா வாங்கயா.
அடுத்த டீம் ரெடியா இருங்க.
ஏ முடியாது, சூப்பர்யா, super super.
Super.
Last one match.
Last ஒரே ஒரு மேட்ச். அப்படியே எல்லாரும் உட்காந்துருங்க. காமன் நேரத்துல முடிச்சிருவோம்.
கால் மணி நேரத்தை முடிச்சு கறி சாப்பிட போயிடலாம்.
ஆமா.